ஒம் சாய் ராம் நற்பவி நம்ம அரிமா சரவணன் நம்ம எல்லாம் சேனல்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நூறு வருடம் பழமையான சிவன் ஆலயத்துக்கு தான் நான் வந்திருக்கேன் உங்க எல்லாருக்கும் எங்க ஊர்ல இருக்கிற கோவில வந்து காமிக்கணும் அப்படின்னு ஆசை அதோட இங்க சிவபெருமான் மட்டும் இல்லங்க நவ வராகி அம்மன் சன்னதியும் உள்ளது நவ சோர்ண பைரவர் ஆலயமும் இங்க இருக்கு ஒரே இடத்துல சக்தி வாய்ந்த எல்லா கடவுளின் அனுகிரமும் கிடைக்கக்கூடிய இந்த கோவில் கோவில இங்கே எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை இப்போ நான் வந்து கோவிலுக்கு வந்திருக்கேன் கோவிலில் வந்து திருப்பணிகள் திருப்பணி வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க ரொம்ப அழகான முறையில் பராமரிப்பும் பண்ணிக்கிட்டு வராங்க வாங்க நான் வந்து கோவிலை சுற்றி காமிக்கிறேன் முதல்ல வந்து பைரவரை நம்ம பார்த்துட்டு வந்துருவோம் சிவபெருமான் வந்து மலைக்கு மேலே இருக்காரு ஏற்கனவே நான் ஒரு முறை வந்து மலைக்கு மேலே போயிட்டு வந்த வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன் ரொம்ப அற்புதமான ஒரு சன்னதி அது இங்கெங்கோ எவ்வளோ தூரத்துல இருந்தெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவில நீங்களும் பார்க்கணும் கடவுளும் அணுகிறவங்க எல்லாருக்கும் நிறைஞ்சி கிடைக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசையும் கூட நம்ம முதல்ல இங்க கீழே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம் கோவில் கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்குங்க இப்போது இந்த இடத்துல தான் வந்து முருகர் சன்னதி அமைக்க போகிறாங்க இந்த இடம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுடைய ஐம்பொன் சிலை வைத்து வழிபாடு செய்வாங்க கூரை இல்லாததுனால கோவிலுக்கு உள்ளேயே வந்து சிலை இப்போ வச்சுட்டாங்க கோசாலையும் இங்கே உள்ளதுங்க இதில் அந்த பசுமாட்டோடைய பால் சுட சுட பால் கறந்து கொண்டு வந்து அப்படியே நம்ம கண்ணுதிர்க்க அபிஷேகம் செய்வாங்க அதோட இங்கே இந்த பிள்ளையாரை நீங்களே பாருங்கள் முதல் முறையாக பார்க்கும்போது நான் ரொம்ப வியந்து போயிட்டேன் என்னென்னா நீங்கள் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள் ஏன்னா பிள்ளையாரோட முகத்துக்கு மேலே இன்னொரு ஒரு முகம் இருக்கும் அதோட இன்னும் ஒரு சிறப்பானது என்னென்னா பனிரெண்டு கரங்களுடைய பிள்ளையாருங்க இவர் ஆனால் எனக்கு இந்த பிள்ளையாரோட பெயர் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல ஆனால் நான் நிறைய முறை இந்த கோவிலுக்கு நான் வந்து போயிருக்கேன் இப்படி ஒரு அம்சம் உள்ள பிள்ளையாரை நான் பார்க்கவே இல்லைங்க எதர்ச்சியாக ஒருத்தவங்க வந்து பின்னாடி பக்கம் வந்து வணங்கினாங்க என்ன இவங்க பின்னாடி வணங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அவருடைய முதுகுக்கு பின்னாடியும் ஒரு முகம் உள்ளது அப்படின்னு ரொம்ப சிற்பக்கலை வந்து ரொம்ப அழகான முறையிலையும் இருந்தது இப்படி ஒரு பிள்ளையார் சிலையை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை நீங்களும் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் பண்ணுங்கள் நந்தி பகவான் பாருங்கள் அப்படியே அவ்வளோ அம்சமாக வந்து அமர்ந்திருக்காரு அவரோட கண்ணில் எவ்வளோ உயிர் இருக்குது பாருங்க சிவபெருமானை நித்தம் நித்தம் பார்த்து கொண்டிருக்கும் பக்தரில் முதன்மையாக இருக்கிறவர் நந்தி பகவான் தானே இங்கே கீழேயும் சிவன் சன்னதி உள்ளதுங்க மலைக்கு மேலே சிவபெருமானும் இருப்பார் கீழேயும் வந்து சன்னதி உள்ளது எந்த இடம் போனாலும் நம்மளோ வரவேற்கிற மாதிரி என்னுடைய சாய் அங்கே இருப்பார் அவரையும் பார்த்துட்டு அவரோட ஆசிர்வாதம் வாங்கிட்டு நம்ம வந்து சிவபெருமானை போய் பார்க்கலாம் திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம் ஆமாங்க இங்கே வந்து சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரனோட அழகாக வந்து இங்கே காட்சி கொடுப்பாங்க இங்கே எப்போ வந்தாலுமே வந்து அப்படியே கைலாயத்திலேருந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அம்சமான முகம் நேரில் இருந்து பார்க்க அவ்வளோ வந்து பிரமிப்பாக இருக்கும் ஒரு முறை இரண்டு பறவைகள் வந்து தினம் காலையில் இங்கேருந்து தான் வரும்னு தெரியாதுங்க அழகாக வந்து இங்கே அமர்ந்துட்டு அப்படியே ஜோடி புறா மாதிரி பறந்துட்டு போ போவோம் ரொம்ப அருமையாக இருக்கும் நான் சொன்ன இல்லையா ஐயப்பனுடைய ஐம்பொன் சிலை இது வந்து கார்த்திகை மாதத்தில் மட்டும் எடுத்து வெளியே வச்சு பூஜை பண்ணுவாங்க இப்போ வந்து நம்ம வெளியே வைக்க முடியாதுலையா வெயிலையே வந்து இருக்கும் ஏன்னா கூரை எல்லாம் எதுவும் போடலை அப்படின்றதுனால உள்ளே வச்சு பராமரிப்பு பண்ணிட்டு வராங்க நம்ம வணங்கிட்டு விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு ஏன்னா நான் போனது வந்து அன்றைக்கி அக்ஷய திதிங்க வெள்ளிக்கிழமைன்றதான் நான் போய் இந்த வீடியோ பதிவு எடுத்திருந்தேன் இவ்வளோ லேட்டாக கொடுக்கறதுக்கு மன்னிக்கணும் ஆனால் பாருங்கள் இன்றைக்கும் ஒரு வெள்ளிக்கிழமை தான் இன்னிக்கு தான் இந்த பதிவு கொடுக்கணும் அப்படின்னு கடவுளோட தீர்மானியமாக கூட இருக்கும் இதை தான் சொல்லுவாங்க நம்ம ஒன்று நினச்சோன்னா தெய்வம் ஒன்று நினைக்குது அப்படின்னு இங்கே சித்தர்களுடைய ஃபோட்டோவாக இருக்கட்டும் சிலையாக இருக்கட்டும் நிறையவே இருக்குங்க இங்கே இவங்க இவங்களுடைய நம்ம அதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா அந்த சாமியோட பேர் என்னன்னு கூட தெரியாது ஆனால் நம்ம வணங்கிட்டு வருவோம் அப்படிதான் இந்த கோவிலுக்கு போனாலும் முதல் முறையாக போகும்போது நிறைய சிலைகள் இருக்கும் சாமி சிலைகள் இவங்க வந்து பால திரிபுர சுந்தரி நமக்கு காட்சி தருவாங்க இவங்க தாயார் அதாவது திருநெல்லமங்கை ஈஸ்வரி மலைக்கு மேலே என் அப்பன் இருப்பார் அம்மா வந்து கீழே இருந்து நம்மளை பா பாதுகாக்கிறதுக்கு போல அம்மா வந்து கீழே இருப்பாங்க இவ்வளோ அம்சமான ஒரு காட்சி பாருங்க ஒரு சின்ன பெண் வடிவில் நமக்கு வந்து காட்சி தரா ஆதிபரா சக்தி ஓம் சக்தி இப்போ நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா மலைக்கு மேலே சிவபெருமானுடைய கோவில் இருக்கு அப்படின்னு இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெரியுங்க ரொம்ப நேரம் ஆகாது மலைக்கு மேலே போகணும் அப்படின்னா ஆனால் நான் போனது நல்ல ஒரு மாலை நேரம் அதனால் என்னால் போக முடியல அடுத்தடுத்து வேலைகள் இருந்ததுனால ஆனால் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்குறேங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன் இந்த சிவபெருமான் வந்து கொஞ்சம் சாய்வாக இருப்பார் அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த ஒரு கோவிலுக்கு வந்தோன்னா எல்லா தெய்வத்தையுமே நம்ம வணங்கிடலாம் மகாலக்ஷ்மி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் தரிசனம் பண்ணிடுவோம் அன்று அன்று வந்து வெள்ளிக்கிழமை அக்ஷய தீதி இன்றும் வெள்ளிக்கிழமைன்றதுனால மகாலட்சுமி தாயாரை வணங்கிடலாம் இந்த பக்கம் அகோர வீரபத்ரர் சன்னதியில் இருக்குங்க அதுக்கப்புறம் பத்ரகாளியம்மன் இந்த பக்கமாக இருக்காங்க கோசா கோசாலைன்னு சொல்லியிருந்தாலே அதுவுமே இருக்கு இந்த வீரபத்ரர் சன்னதி அமைக்கும் போது நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு கண்கூட நான் பார்த்துருக்கேன் ஒரு கடவுளின் சக்தி இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நான் ரொம்ப வியந்து போன ஒரு விஷயங்க அது கண்டிப்பாக அதை நான் இன்னொரு வீடியோ பதிவில் சொல்கிறேன் இங்கே சித்தர்களுடைய போட்டோஸ் எப்பவுமே இங்கே இருக்கணும் எப்போ வந்தாலுமே வந்து இவங்க இவங்களுடைய மூலயமா தானே நம்ம கடவுளுடைய சக்தியை உணர்ந்திருக்கோம் அதனால இவங்களோட கண்டிப்பாக நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம வந்து இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்யணும் பாம்பன் சுவாமிகளும் அங்கே இருந்தாங்க மூட்டை சுவாமியும் இருந்தாங்க அவங்க எல்லோருமே வந்து வணங்கிட்டு இங்கே பாருங்கள் சாப்பாட்டுக்கு அன்னதானம் வந்து தொடர்ந்து போடுவாங்க ஒரு ஒரு பிரதோஷம் எல்லா நாட்கள்லையுமே சாப்பாடு அன்னதானம் போடுவாங்க சாப்பாடு அரிசி எல்லாம் கூட ஒரு சிலர் வாங்கி கொடுப்பாங்க இங்கே பாருங்கள் முருகப்பெருமான் அதாவது பழனி ஆண்டவராக நமக்கு வந்து இங்கே காட்சி கொடுக்குறாரு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சிலை வடிவமைப்பு பாருங்கள் எல் எல்லாமே இதில் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா வெயிலேயே இருக்காங்கன்றதாங்க கூடிய விரைவில் இந்த மா நம்மளை மாதிரி ஒரு நல்லுள்ளங்கள்லாம் உதவி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கூரை அமைச்சிடலாம் இப்போ இந்த நவக நவகிரகமும் பார்த்துருப்பீங்க அங்கே சன்னதியும் உண்டுது இங்கே இந்த இடத்துல தான் இப்போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இங்கே வந்து சிலை அமர்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க அதை பற்றி நான் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நவ சொர்ண பைரவர் சன்னதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா இங்கே தான் இப்போ வந்து மறுநாள் வந்து அபிஷேகத்துக்கு ரெடி ஆகிறதுனால அலங்காரம் கம்மிங்க கொஞ்சம் கம்மி அவ்வளோதான் சொல்வேன் எவ்வளோ அந்த அலங்காரம் பார்க்குறதுக்குனே இந்த கோவிலுக்கு வரலாம் பைரவர் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கலாம் இங்கே அதாவது இங்கே நவ பைரவரும் இருப்பாங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை சிவனின் என்று தோன்றியவர்கள் இல்லையா சிவனின் மறு உருவம் மறு அவதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம் பைரவரை இங்கே வந்து தேய்பிர அஷ்டமி வளர்ப்பிரை அஷ்டமியில் மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்துவ நடத்துவாங்க அந்த தேய்ப்பிரை அஷ்டமி தோறும் வந்து காய்ந்த மிளகாய் யாகம் நலத் நடத்துவாங்கங்க உப்பு காய்ந்த மிளகாய் அதாவது வர வருகின்ற பக்தர்கள் கிட்ட இந்த உப்பையும் காய்ந்த மிளகாயும் கொடுப்பாங்க அந்த ஓமம் வளர்க்குறாங்க இல்லையா அப்போது அந்த நேரத்தில் அவங்க வந்து மூன்று முறை வளம் வந்து அவங்க உடலையும் தலையையும் சுற்றி அந்த ஓமத்தில் போடணும் இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அதாவது கடவுளுக்கு நேராகவே நடக்கின்ற அந்த ஓமத்தில் இந்த மாதிரி கலந்துக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் திஷ்டிகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஐந்து போகும் இல்லையா அந்த அளவுக்கு வந்து அற்புதமாக பண்ணுவாங்க நான் தாளம் காமிச்சேன் பாருங்கள் அந்த மாதிரி ஒரு இசையோடு பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் நான் சொன்னேன் இல்லையா அதாவது பைரவர் சன்னதிக்கு எதிர்ப்புறமாவே வந்து வராகியம்மன் இருப்பாங்க எவ்வளோ ஒரு அமைப்பு பாருங்கள் எந்த கோவிலுமே இந்த மாதிரி இருக்காதுங்க இந்த மாதிரி காய்ந்த மிளகாய் தான் அதாவது வராகியம்மனுக்கும் காய்ந்த மிளகாய் யாகம் அவ்வளோ வந்து சிறப்பானதில்ல இவங்க ரெண்டு பேருக்கும் அஷ்டமி வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு திதி அந்த நாளில் இரண்டு பேருக்கும் நடுவில் வச்சு இந்த யாகமானது செய்வாங்க மாரியம்மன் சன்னதி அம்மா வந்து இது எல்லாம் அழகாக பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இப்போ நம்ம வந்து அம்மனை தரிசனம் பண்ண போகிறோம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அம்மாவை பார்த்து என் குல தெய்வம் ஆச்சு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பூ கொண்டு வந்திருந்தேன் அம்மாவுக்கு வச்சு வணங்கி கண்கலங்க அம்மாவை வந்து நான் பார்த்து ரசிச்சிட்டேன் தான் தோணுச்சு இந்த பாக்கியம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவும் எடுத்திருந்தேன் இங்கேயும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா நவ வராகியம்மனாக இருப்பாங்க அவ்வளவா உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் அந்த அந்த அளவுக்கு பார்க்க மாட்டீங்க உற்சவ சிலையும் ரொம்ப அம்சமான ஒரு கலை வடிவம் தாங்க சொல்லணும் வராகி ஒரு சிலர் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது முக அமைப்புன்னு சொல்வீங்க இங்கே இந்த உற்சவ சிலையை பார்த்தீங்கன்னா குழந்தையின் முக அமைப்பு போல அவ்வளோ அம்சமாக இருக்கும் இப்போ வந்து உங்களுக்கு நவ வராகியுமே கா காமிச்சிட்டு வரேன் இது எல்லாமே வந்து ஒரு கூடிய சீக்கிரத்தில் ஒரு இரண்டு மூன்று இல்லை நான்கு மாதங்களில் இதெல்லாம் முடிந்தது அப்படின்னா உங்களால் சாத்தியமா அப்படின்னு பா யோசிச்சு பாருங்களேன் அம்மா வந்து இங்கே அம்மாறணும்னு நினைச்சா அன்னைக்கு அவர் சொன்னார் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் வந்து இந்த கோவில் தின் நிர்வாகி திரு சிவகுருநாதன் அவர்கள் வாங்கணும்னு போயிருக்காருங்க ஏற்கனவே ரெடியாக இருக்கிறவன் அம்மன் சிலை நான் தான் உங்ககூட வருவேன் அப்படின்னு அடம்பிடிச்சா மாதிரி அன்னைக்கே வந்து இறங்கினான் இறங்குற அன்னைக்கு இடி மின்னல் காற்று மழைன்னு அப்படி ஒரு மழை எங்கள் ஊரில் பேஞ்சுது எங்களுக்கு அப்பா என்ன எதுன்னு தெரியல நான் அவர்கிட்ட வந்து பேச செய்வேன் அவர் தான் எனக்கு சொல்கிறாரு நம்ம கோவிலுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்கம்மா அப்படின்னார் யாருங்க ஐயா அப்படின்னா வராகி அம்மன் வந்து இறங்கிட்டாமா அப்படின்னார் அப்போ அதை கேட்டதை மெய் சிலிர்த்துட்டேங்க நான் ஏன்னா அவர் அவர் வந்து அவர் சொன்ன விதனா ஏன் இடி மின்னல் மழையோட மழை பெஞ்சது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார் என்னன்னு தெரியல திடீர்னு மழை ஐயா அப்படின்னு நான் சொன்னேன் அவர் தான் சொன்னார் அம்மா வந்து இறங்கும் போது அந்த ஆக்ரோஷத்தில் வந்து இறங்கியிருக்கிற அம்மா இங்கே அப்படின்னார் எனக்கு ரொம்ப மெய் சிலிருப்பாக இருந்தது எப்போ வந்து ஆவலோட அம்மாவை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தடுத்து பாருங்க கவுளி சத்தமும் கொடுக்குது பாருங்க அவ்வளவு சக்திங்க அவ்வளவு சக்திங்க வராகி வந்து நம்ம காக்கும் தெய்வம் குல தெய்வம் இல்லையா அம்மா வந்து இங்க அவனு நினைச்சானா அதை அப்படியே உடனே நடத்தி காட்டுவாங்க தான் முதல்ல அம்மா தான் வந்து இறங்கினா அடுத்து அடுத்து நவ வராகியா வந்து இங்கே சன்னதி அடுத்தடுத்து நடந்தது நீங்கள் பார்ப்பீங்க கோவில் கூட அந்த அளவுக்கு வந்து இன்னும் கட்டுமான பணிகள் எதுவுமே முடியல ஆனால் அந்த அம்மா என்ன நினைக்கிறாலோ அது நடத்தியே ஆகணுன்ற மாதிரி உற்சவ சிலை வந்தது உற்சவ சிலை வந்ததும் இப்போ ஊஞ்சல் செய்வேன் பஞ்சமி தோறும் அந்த ஊஞ்சலில் அமர்த்திய அம்மாவை இந்த ஆட்டி அழகு பார்க்குறாங்க பாருங்கள் கண்கொள்ளாக காட்சியாக இருக்குது அந்த மேலே தாளத்தோட அந்த அம்மாவை வந்து பார்க்குறது ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப அருமையாக இருக்குது நான் இன்னும் நேரில் போய் பார்க்கல எனக்கு அவர் வந்து வீடியோவை அனுப்புவாங்க கண்டிப்பாக நான் ஒரு நாள் வந்து போய் பார்க்கணும் அதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ இன்னும் தெளிவாக எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதோட தூரம் வந்து பூசணிக்காவில் விளக்கி ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பானது தேங்காயில் விளக்கி ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது இல்லையா இங்கே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னா உங்களுடைய சார்பாக இங்கே வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க பூசினிகாய் தீபம் ஏற்றுவாங்க ஆமாங்க ஏன்னா இங்கே வந்து எல்லாராலேயும் வர முடியாதுல்ல அவங்களால முடிந்த தொகையை வந்து இங்கே க கட்டணம் போல் அதாவது ஜிபே அந்த மாதிரி பண்ணிடுவாங்க ஐம்பத்தி ஒரு பூசணிகா தீபமும் ஐம்பத்தி ஓரு தேங்காய் தீபமும் வந்து பஞ்சமி தோறுமே வந்து வளர்ப்பிறை ப்ளஸ் வந்து தேய்பிரை இரண்டு திதிகளிலுமே வந்து தீபம் ஏற்றுறாங்க இருக்கோவிலுக்கு வந்து ஏற்ற முடியாதவர்கள் அவங்களுக்காகவே சிரத்தை எடுத்து இந்த வேலையை செய்யறாங்க நம்ம பணம் கொடுத்துடலாங்க ஆனா செய்கிறாங்கல்ல உங்களுக்காக அங்கே அங்க எவ்வளோ பெரிய விஷயம் யாராவது ஒரு சிலர் இதை பார்த்துட்டு எனக்கும் செய்யணும்னு ஆசையா இருக்கு எங்க என்னன்னு தெரியலயமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கவலையே வேண்டாம் உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புகிறேன் உங்களால் முடிந்தது ஒரு நூறு இரநூறுவா போட்டு ஒரு தீபம் ஏற்றிடுங்க ஐயா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா ஐயா வந்து தீபம் ஏற்றிடுவாங்க உங்களுக்கு அந்த கவலை கூட வேண்டாங்க அனைவருக்கும் வணக்கம் நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கேஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இப்போது முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவினீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும் என் அப்பன் முருகனின் அருளை பெற நமக்கு கிடைத்த மிக பெரிய ஒரு பாகியமாக இதை கருதி நம்மால் முடிந்த ஒரு உதவிய சிலை வாங்குவதற்கு கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலை இல்லை ஓம் நம சிவாய என்னங்க இது யாருடைய குரல் கண்டுபிடிச்சிங்களா ஆமாங்க இது என்னுடைய குரல் தான் அந்த கோவிலுக்காக இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு எனக்காக ரெடி பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு ஏதோ எனக்கு கிடைச்ச ஒரு பாகியமாக நினச்சி நான் வந்து பேசியிருந்தேன் யாராவது பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து உதவி செய்வாங்க இல்லையா ஏன்னா இப்போ ஒரு சிலை வாங்கணும் அப்படின்னா சும்மா கிடையாது குறைஞ்சது இரண்டு மூன்று லட்சங்கள் ஆகும் எல்லாரும் கை கொடுத்தாதானே நம்மளால் வாங்கி அந்த இடத்துல வைக்க முடியும் இல்லையா ஸோ என்னால் முடிஞ்சது பேசி கொடுமா அப்படி இருந்தார் தாராளமாக பேசி தரேங்க என்னுடைய வாய்ஸில் கொடுத்துருந்தேன் அதையே தான் நம்ம சேனலையும் எனக்கு சொல்லணும்னு அர்த்தம் ஆசைப்பட்டேங்க ஏன்னா என்னுடைய சேனலை பார்க்குற நிறைய நல்லுள்ளங்கள் இருக்கிறீங்க ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்கள் வேண்டுதலாக நினச்சிக்கிட்டு கூட நம்மளால் ஆனது ஒரு நூறுரூபா சொல்லுங்களேன் அந்த கோவில் சிலை வாங்குவதற்காக கொடுக்குறோன்னா அது நமக்கு கிடைச்ச எவ்வளோ பெரிய ஒரு பாகியம் இல்லைங்களா முருகர் சிலை வாங்குறது அப்படின்னா சும்மாவா சொல்லுங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா இப்படி ஒரு பாகியம் இப்போது தான் இல்லை அந்த கோவில் திருப்பணிக்காக நம்மளால் ஆனது அப்படின்னு ஒரு தொகை கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஒரு கோவில் கட்டுவதற்கு ஒரு தொகையை கொடுக்குறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பாகியம் இல்லைங்களா அந்த பாகியம் எல்லாருக்கும் அமையாது அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இப்போ வந்து முருகர் சிலை வடிவமைக்கிறாங்களே அதற்காக ஒரு நல்ல தரமான வந்து ஒரு கல்லை தான் வந்து பார்க்க போயிருக்காரு சாமி அந்த வீடியோ பதிவு எனக்கு கொடுத்துருந்தாரு சரி அதை நம்ம ஆட் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணியிருக்கேன் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு கல்லை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து அதை வந்து பூஜை செய்கிறாங்க எப்போ எப்பவுமே வந்து ஒரு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டு தானேங்க நம்ம வந்து எது எதுவுமே செய்வோம் அதனால் சிலை செய்வதற்காக வந்து பூஜை வேலைகள் எல்லாமே நடக்குது இது வரைக்கும் நமக்கு இதெல்லாம் பார்க்குற பாக்கியம் கூட கிடைச்சிருக்காது இல்லைங்க இது எனக்கு கிடைச்சதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா எப்படி செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு சின்ன சிலையாக இருந்தாலும் பெரிய சிலையாக ஏன்னா இது வந்து கொ குறைஞ்சது அஞ்சு அல்லது ஆறு அடி உயரம் இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தார் அதற்கேற்ற அது போல் கல்லை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து இப்போ பூஜை பண்றாங்க இதுக்கப்புறம் வந்து சிலை வடிக்க போறாங்களாம் இப்போ முன் தொகை அப்படின்னு வந்து அந்த சிலை வடிப்ப வடிவமைப்பு செய்கிறாங்களே அவருக்கு வந்து தொகை கட்டணும் அதற்கு வந்து அந்த நேரம் இல்லமா அப்படின்னாரா ஆனால் எங்கே இருந்தாவது ஏதாவது ஒரு தொகை வந்து நான் வந்து அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு கல்லை எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு வந்துட்டோமா பூஜை போட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார் இதற்கப்பறம் அந்த சிலையை வடிவமைத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரதிஷ்டை செய்யறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு காமிக்க தான் போகிறேன் ரொம்ப சந்தோஷமா இருந்தது இதை நம்ம பார்க்கற ஒரு முறை முருகர் சில உருவாக போதுங்க ஒரு குழந்தை பிறக்கிறது மாதிரி தானே அந்த மாதிரி இந்த கல்லிலிருந்து நம்ம காக்கும் கடவுளாகிய கந்த கடவுள் வந்து வரப்போகிறாரு அப்படின்னா எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கும் இல்லையா எப்படி வடிவமைச்சு நமக்காக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு ஆர்வம் தானே அதே ஆர்வத்தோட தான் இந்த வீடியோ பதிவுமே கொடுத்துருக்குறேங்க இதை பார்க்குற நீங்களும் உங்களால் முடிந்தது என்னவோ அதை வந்து உங்கள் கைங்கரியமாக கொடுக்கணும்னு நினச்சா கொடுங்க உங்களுக்கு வந்து கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் சிவகுருநாதன் ரொம்ப தங்கமான ஒரு மனிதர்னு சொல்லலாம் சுயநலம் பார்க்காத ஒரு மனிதர் இந்த காலத்தில் இருக்காங்கன்னா அதை வந்து நம்ம சிவகுருநாதன் ஐயா அவர்களை சொல்லலாம் ஒரு சின்ன வயசில் அளவுக்கு திருப்பணி வேலைகளை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவர் வந்து இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க ஆனால் அவர் கையில் என்ன இருந்தாலும் வந்து எடுத்து கொடுத்துற ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம் நீர்மோர் பந்தல் அமைக்கிறது அதுக்கப்புறம் வந்து முதியோர் இல்லத்தில் போய் அவங்களால முடிஞ்சதை கொடுக்கறது கோவில் பணி மட்டும் இல்லை இந்த மாதிரி வேலைகளையும் செய்வார் அதை தாண்டி அன்னதானம்ங்க கோவிலில் ரொம்ப முக்கியமானது அதாவது எங்கள் ஊரில் நல்லம்பாக்க கோவிலுக்கு போனோம் அப்படின்னா வயிறார சாப்பிட்டுட்டு வரலாம் இலை போட்டு சமபந்திய அளவு சாப்பாடு போட்டு அனுப்புகிற ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு அன்னதானமும் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாவது வந்து யாராவது அன்னதானத்துக்குரிய காய்கறிகள் ஆகட்டும் அதுக்கப்புறம் வந்து அரிசி அந்த மாதிரி எதாவது வந்து கொடுத்துட்டு அன்னதானமும் ரொம்ப சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குங்க அன்னதானத்துக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யணும்னு நினச்சாலும் தாராளமாக செய்யலாம் உங்கள் உங்கள்ல எத்தனை பேருக்கு வந்து பெரியாண்டவர் வந்து குலதெய்வமாக இருக்கார் அப்படின்னுங்க கமெண்ட்டில் சொல்லுங்களேன் ஏன்னால் இங்கே பெரியாண்டவர் சன்னதியும் இப்போ சமீபத்தில் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க எவ்வளோ ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட வந்து இங்கே காட்சி கொடுக்குறாரு பாருங்களேன் அதாவது அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் ரொம்ப சிறப்பான முறையில வந்து அபிஷேகம் நடக்கும் ஏன்னா அந்த நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது இல்லையா அவங்களுக்கு அந்த பைரவராகட்டும் அதுக்கப்புறம் வீரபத்ராக இருக்கட்டும் பெரியாண்டவராக இருக்கட்டும் இந்த நாட்களில் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது அதோடு அங்கேருந்து பார்த்தேன் எனக்கு வந்து தத்தாத்திரேயரை பார்த்துட்டேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தத்தாத்திரேயரை பார்த்ததும் வந்து உடனே அவரை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு ஏன்னா மும்மூர்த்திகளின் அவதாரம் இல்லையா அவரு அதனால் தத்தாத்திரேயரை பார்த்துட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து தக்ஷணாமூர்த்தியும் இருந்தார் அவரையுமே பார்த்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு வந்தேன் எல்லோருடைய தரிசனமும் எனக்கு கிடைச்சிது கோவிலுடைய வெளி அமைப்பு இது தாங்க மலைக்கு மேல கோக்கு சொன்னே இல்லையா சிவன் கோவிலுக்கு அங்க கீழே பிள்ளையார் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மலைக்கு மேலே போகணும் மலைக்கு மேலே இருக்கிற சிவபெருமானை ஒரு சித்தர் தான் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு அந்த சித்தருடைய பெயர் வந்து அவருடைய சமாதியும் வந்து மலைக்கு மேலேயே இருக்குங்க வடிவானந்த சித்தர் அவர் அவர் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு அவருடைய சமாதியும் வந்து மேலே இருக்குது அதனால் நல்ல வைப்ரேஷன் இருக்கிற ஒரு மலைக்கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம் முருகப்பெருமானுக்கு விபூதியால் அபிஷேகமாக அதாவது அர்ச்சனை மாதிரி பண்ணி விட்டுருந்தாங்க அவரோட பாதம் தொட்டு ஒரு பட்டையை ஒன்று போட்டுக்கிட்டு ஒரு நல்ல நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நல்ல தரிசனம் முருகா உன்னை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேங்க ஏன்னா ஒரு கோவிலுக்கே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்த மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க

उन्नत्त भैरवी वरगी सोप्रण घडोंबत शिव भान तीन उन्नत्त भैरवी वरगी सोप्रण घडोंबत शिव वरआयती अम्मनी गायत्री मंत्रं शामलआय वित्महि अल अस्तायति मही तन्नो वाराही प्रशोदयत् சாமலாயி வித்மே அலஹஸ்காய தீமி தன்னோ வாராஹி பிரச்சோரிய சாமலாயி வித்மே அலஹஸ்காய தீமி தன்னோ வாராஹி பிரசோரிய வராஹியமை மூலமந்தும் ஓம் க்ளீம் வராஹிதேவி நம ஓம்ீ க்ளீ ஹ்ரீ நம ಮಮತ್ರೇ ವಾರಾಹಿ ದೇವಿ ಮಮ ತರಿಯ ಮನೋನ್ಮನಿ ವಾರಾಹಿಸ್ ಅಷ್ಟಲಕ್ಷ್ಮೀಸ್ವರೂ ಅಷ್ಟ ದಾರಿದ್ರ್ಯಾಸಿ ಇಷ್ಟ ಪ್ರದಿ ವಾರಾಹಿ ನಮೋಸ್ತು ಓ ಕುಂಡಲಿನ ಪುರವಾ ಸಂಡ ವಿನಾಶಿ ಪಂಡಿತ ಮನೋನ್ಮನಿ ವಾರಾಹಿ ನಮೋಸ್ತು ಅಷ್ಟಲಕ್ಷ್ಮೀಸ್ವರೂ ಅಷ್ಟದಾರಿತ್ರ ಇಷ್ಟಕಾಪ್ರಹಿ ವಾರಾಹಿ ನಮೋಸ್ತುತೆ ವಾರಾಹಿ ಮೂಲಮಂದ್ರ ಓ ಐ ಕ್ರೀಂ ಶ್ರೀ ಐ ಕ್ಲೌ ನಮೋ ಭಗವತಿ ವಾರ್ಹಿ ವಾರಾಹಿ ವಾರಾಹಂ ವಾರಾಹಂಹಿ ಅಂದೇ ಅಂದಿಂದೇ ನಮಃ